அன்பான உறவுகளே, இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே R I P என்கிற சொல் அடிக்கடி பாவிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நான் கூடுதலான வலைத்தளங்களை நான் பார்த்திருக்கிறேன். இன்னும் இலங்கையில் உள்ள தமிழர் பகுதியிலே வெளிவருகின்ற சமூக வலைத்தளங்களிலே உயிரோடு இருக்கிறவருக்கு மேலே R I P என்கிற சொல்லை போட்டு கொண்டாடுகின்ற ஒரு கூட்டமாக மாறிவிட்டதை பார்க்கின்ற போது அதிர்ச்சியும் கவலையுமாக இருக்கிறது. பார்க்கும்போது ஒருவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு R I P போட்டு கொண்டாடுகிற சமூகம் என்றால் அது இலங்கையில் உள்ள தமிழ் சமூகமாகத்தான் இருக்கும் என்று அந்த நிலைமைக்கு வந்துட்டது. ஆனால் பார்க்கிற மனிதர்களெல்லாம் அதை அதை அவர்கள் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டத்தோடு நோக்குகிறார்கள். இலங்கையில் உள்ள தமிழ் சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்திலும் பண்பாட்டிலும் இது பின்னி பிணைக்கப்பட்டதா அல்லது இணைக்கப்பட்டதா, இதுவும் ஒரு பகுதியாக ஒன்று சேர்க்கப்பட்டதா என்ற கேள்விக்குறியும் அதிர்ச்சியும் மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இது வந்து முழுமையாக வந்து ஒரு ஒருவர் இறந்து போனால், அவர் இவ்வுலகை விட்டு சென்றால் அல்லது இன்னும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனால் அவருக்குத்தான் இந்த R I P என்கிற சொல்லை பயன்படுத்துவார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கும்போது இந்த R I P என்கிற சொல் உயிரோடு நடமாடுகின்றவர்களுக்கும் உயிரோடு வாழுகிறவர்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்றது என்பது ஒரு பாதகமானதும் ஒரு அபாயகரமானதும் ஒரு கவலைக்கான இடமாகவும் காணப்படுகின்றது. இது பல்வேறு விதமான தாக்கங்களை சமுதாயத்திலே உருவாகி கொண்டிருக்கின்றது. தமிழர் சமுதாயத்திலே இன்னும் பார்க்க போனால் உயிரோடு ஒருவர் ஒருவர் உயிரோடு இருக்கிற ஒருவருக்கு R I P போடும்போது அந்த குடும்பத்தினுடைய பிள்ளைகள், அந்த குடும்பத்தினுடைய பெற்றோர், அந்த குடும்பத்தினுடைய சகோதரங்கள், அந்த குடும்பத்தினுடைய கணவன் மனைவி எவ்வளவு பாதிப்புக்குள்ளாகுவார்கள் என்பதை அறியாத ஒரு ஈனப்பிறவிகளாக உயிரோடு இருப்பவர்கள் உயிரோடு இருப்பவருக்கு R I P போடுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இவர்கள் அந்த மனித மாண்பினுடைய மனிதத்தினுடைய மகத்துவத்தை அவர்கள் அடியோடு அழிக்கிற மனிதர்களாக, மிருகங்களாக, மிருகங்கள் உருவெடுத்து திரிவது போல காணப்படுகின்றது. இதை பார்க்கும்போது ஒரு கவலையும் கண்ணீரும் ஒரு மன உளைச்சலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது, R I P போட்ட ஒரு பிள்ளை பிள்ளை இன்றைக்கு எத்தனை இடத்துல பிள்ளை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தற்கொலைக்கு முயற்சி முயற் தற்கொலைக்கு தற்கொலை முயற்சி செய்திருக்கிறது. இன்னும் எத்தனையோ ஃபேமிலிஸ், எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு சமூகத்தின் மத்தியிலே வர முடியாமல் இன்றைக்கு வேதனையோடும் கண்ணீரோடும் இன்னும் இன்னும் சரியான சொல்லனா துயரங்களை அனுபவித்துக் கொண்டு இன்றைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கு இவைகளெல்லாம் யார் செய்த குற்றம்? இந்த இப்படியான இந்த கலாச்சாரம், இப்படியான ஒரு பண்பாடு புரையோடி போயிருக்கின்ற, இன்னும் வளர்ந்து வந்து கொண்ட அந்த வந்து கொண்டிருக்கின்ற அந்த R I P கலாச்சாரத்தை தமிழ் புத்திஜீவிகள் இவற்றை முழுமையாக பார்த்து இவற்றுக்கு சரியான முடிவு எடுப்பார்கள் நான் நினைக்கிறேன். நான் இப்படியே விட்டு கண்டு போனால் சமூகத்துக்குள்ளே வன்மங்களும் குரோதங்களும் உருவாகி இன்னும் நாளுக்கு நாள் கொலைகள், நாளுக்கு நாள் தற்கொலைகள் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய இதற்கான தீர்வு வரப்போவதில்லை. இது இவைகள் வந்து ஒரு குரோதங்களையும் வன்முறைகளையும் தற்கொலைகளையும் கொலைகளையும் உருவாக்குகின்ற கலாச்சாரமாக சமூகம் மாறப்போகின்றது. இதற்கு தமிழ் சமுதாயம் உண்மையாக உதய சுத்தியோடு தமிழ் மக்களுக்காக தமிழுக்காக பாடுபடுகின்றவர்கள் இதற்கான முடிவு, இதற்கான சரியான முடிவு, சரியான சட்டத்திட்டங்களை பிரயோகிப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.